என் என் பெயர் வந்து புவனேஸ்வரி. நான் ஒரகடத்துலேருந்து வரேன். இங்கே இருக்கிறதுலையே நான் தான் ரொம்ப குட்டி பொண்ணு. வயசுலேயும் சரி ரொம்ப குட்டி பொண்ணு. நான் நினச்சேன் ஃபஸ்ட்டு இங்கே வந்து நான் இதெல்லாம் படிப்பேனா, இதெல்லாம் தெரிஞ்சுப்பேனா, என் ஜாதகத்தையே நானே போட்டு பார்ப்பேனா, எனக்கு என்னென்ன பிரச்சனை வரும், என்னென்ன கடந்து வந்தேன் எல்லாத்தையும் பார்த்தேன். நான் இன் என்னோட இன்னைக்கு நான் பார்த்ததுல என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எனக்கு நிறையா விஷயம் நடந்துச்சு. பிரச்சனை இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, அது எல்லாமே என்னால் தான் நடந்துச்சு. ஆனால் நான் அதை ஒத்துக்கல, என்னால் இல்லை, நான் இது பண்ணவே இல்லை, அதை பண்ணவே இல்லைன்னு. ஆனால் இன்னைக்கு தான் தெரியுது அது எல்லாமே நான் தான் பண்ணேன். அந்த தப்பு எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன். இன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன். இந்த இடத்துல நான் எதுக்கு நிற்கிறேன்னா, எங்கள் அப்பாவால் தான் நான் இங்கே வந்து இதை படிக்கிறேன். அவர் முன்னாடி சொல்லுவார், இந்த விஷயத்த பண்ணாத, இது இது பண்ணால் இது சரி வராது அப்படின்னு சொல்லுவார். அப்போல்லாம் நான் புரிஞ்சிக்கல, அது அவர் அவரு சொல்கிறாரு நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னு இருந்துட்டேன். அவர் என்ன நினச்சாருன்னா, நீ இதை வந்து படி, நான் சொன்னா நீ நம்ப மாட்ட, நான் சொன்னா எதையும் நீ நம்ப மாட்ட, நீயே போய் படிச்சு நீயே தெரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறம் என்ன நடக்குது நீயே தெரிஞ்சு நீயே பார்த்துக்கோ, நான் சொல்ல வேண்டிய வேலை இல்லை அப்படின்னு சொன்னார். நான் இதை வந்து படித்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்ன பிரச்சனை நடந்ததோ அது எல்லாமே எங்கள் அப்பா சொல்லி எனக்கு தெரியலை. தெரியலன்னா அது நடக்காது அப்படின்னு இருந்தேன். ஆனால் எல்லாமே நடந்துருச்சு. எல்லாமே நடந்து இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் அது எல்லாமே அப்பா தான் காரணம். தேங்க்யூப்பா. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், என் நண்பர்கள், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு என்னுடைய ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்து நான் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அது முன்னாடியே தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நானும் நடந்துப்பேன், மற்றவங்களையும் நடக்க வைப்பேன். நன்றி.
நீங்க என்ன என்ன படிக்கிறீங்க?
நான் இப்போ நீட்டு படிச்சுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர் நீட் எழுதலான் இருக்கேன். கண்டிப்பாக நானும் டாக்டர் ஆகுவேன். எங்கள் அப்பாவுக்கு பெருமை சேர்த்து கொடுப்பேன்.